இந்து தமிழ் நாளிதழ் குரூப் ஃபோர் பொது அறிவு வினாவிடை. ஒரு கூலும் மின்னூட்டத்தில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை? Answer option B six point two five into ten power eighteen எலக்ட்ரான்கள். பதினைந்து கிராம் நிறையுள்ள துப்பாக்கி குண்டு நூறு மீட்டர் பெர் வினாடி வேகத்தில் கிடைமட்டமாக சுடப்படுகிறது. துப்பாக்கியின் நிறை ரெண்டு கிலோகிராம் எனில் சுடுவதற்கு முன் துப்பாக்கி மற்றும் குண்டு ஆகியவற்றின் மொத்த உந்தம் என்ன? அதாவது இங்கே வந்து சுடுவதற்கு முன்னாடி தான் கேட்டிருக்காங்க. சுடுவதற்கு முன்னாடி துப்பாக்கி வந்து இயக்கத்திலே இருக்காது. அப்போ அதோட மொத்த உந்தம் சுழி. Answer option A. டிடிடியின் வேதிப்பெயர் என்ன? டிடிடிங்கிறது ஒரு பூச்சிக்கொல்லி. இதோட வேதிப்பெயர் dichloro diphenyl trichloro ethane. Microsporum Epidermophyton யாவை? மனிதனில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சைகள். இந்த மைக்ரோஸ்போரமும் எபிடெர்மோபைட்டானும் நமக்கு வந்து ஸ்கின்னில் தலைமுடி வேர்க்கால்களில் வந்து பூஞ்சை தொற்றை பூஞ்சை தொற்றை ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சைகள் தான் மைக்ரோஸ்போரமும் எபிடெர்மோபைட்டானும். Answer option B. அண்டம் விடுபடுதலை தூண்டும் ஹார்மோன் ஆப்ஷன் ஏ எல்ஹெச். எல்ஹெச்னா லூட்டினைசிங் ஹார்மோன். முடக்குவாதத்தை சரி செய்ய பயன்படும் ஜிம்னோஸ்போம் தாவரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நீட்டம். கஸ்கியூட்டா விஸ்கம் போன்ற தாவரங்களில் காணப்படும் சிறப்பான வேர்கள் எவ்வாறு இவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி ஹாஸ்டோரியாக்கள். இந்த கஸ்கியூட்டா விஸ்கம்ங்கிறது ஒட்டுண்ணி தாவரங்கள். அதாவது ஒரு தாவரம் இருக்குன்னா அது மேலே வந்து ஊன்றி வளர்றது தான் இந்த ஒட்டுண்ணி தாவரங்கள். இவை வந்து ஹாஸ்டோரியாக்கள் எனப்படும் சிறப்பு வேர்களை பெற்றிருக்கும். எதுக்காகனா இந்த இந்த ஹாஸ்டோரியாக்கள் விருந்தோம்பி தாவர செல்களில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எடுக்கிறதுக்காக இருக்கக்கூடிய சிறப்பு வேர்களை தான் நம்ம ஹாஸ்டோரியாக்கள்னு சொல்கிறோம். உலக பெண் குழந்தைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஜனவரி இருபத்தி நான்கு. எண்ணெய் மற்றும் இயற்கை வாயு நிறுவனம் கீழ்கண்டவற்றுள் எந்த கனிமத்தை இந்திய பெருங்கடலில் ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறில் கண்டுபிடித்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நீரேற்றம் பெற்ற மீத்தேன். எந்த மசோதா இந்திய பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினாறில் நாடு முழுவதும் ஒரே வரி விதிப்புக்காக நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி சரக்கு மற்றும் சேவை வரி. எந்த மாநிலத்தின் ஆளுநர் தமிழ்நாடு மாநிலத்தின் கூடுதல் பொறுப்பு ஆளுநராக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் பதவியேற்றார்? Answer option C Maharashtra. August மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐக்கிய நாடுகள் சபையில் எந்த இசைக்கலைஞர் கௌரவிக்கப்பட்டார்? Option A M S Subbulakshmi. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் துரோணாச்சாரியா விருது பெற்றவர் இவற்றில் யார்? Option A Bisweswar Nandi. ஆசிய ஜூனியர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி மே ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கு நடைபெற்றது? Option D Pudhu Delhi.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக் போட்டியில் அரையிறுதிப் போட்டியின் போது பி வி சிந்து எந்த நாட்டு பேட்மிண்டன் வீராங்கனையை தோற்கடித்தார்? Option D Japan. July ரெண்டாயிரத்தி பதினாறில் தெரசா மே என்பவர் பிரிட்டனுடைய பெண் பிரதமராக நியமிக்கப்பட்டார். இரண்டாம் பெண் பிரதமர். ரெண்டாயிரத்தி பதினாறில் புலி பாதுகாப்பு திட்டம் குறித்து மூன்றாவது ஆசிய அமைச்சரவைக் கூட்டம் எங்கே எப்போது நடைபெற்றது? ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாறு புதுதில்லியில் ஏப்ரல் பதினொன்று முதல் பதினான்கு முடிய.